எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் பேசுகிற போது, நாங்கள் என்றைக்கும் இந்த விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக இருப்போம் என்ற உறுதியை தந்திருக்கிறார்கள். இன்று காலையில் கூட நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் டெல்லிக்கு சென்றிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. டெல்லிக்கு செல்லுகிற நேரத்தில் யாரை சந்திக்கப் போகிறார் என்ற அந்த செய்தி வந்திருக்கிறது. அப்படி சந்திக்கிற நேரத்தில் இது குறித்து அவர் வலியுறுத்த வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை இந்த அவையின் மூலமாக நான் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் பேசுகிற போது, நாங்கள் என்றைக்கும் இந்த விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக இருப்போம் என்ற உறுதியை தந்திருக்கிறார்கள். இன்று காலையில் கூட நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் டெல்லிக்கு சென்றிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. டெல்லிக்கு செல்லுகிற நேரத்தில் யாரை சந்திக்கப் போகிறார் என்ற அந்த செய்தி வந்திருக்கிறது. அப்படி சந்திக்கிற நேரத்தில் இது குறித்து அவர் வலியுறுத்த வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை இந்த அவையின் மூலமாக நான் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் பேசுகிற போது,
டெல்லி செல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மும்மொழி திணிப்பு பற்றி பேச வேண்டும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் MKStalin வலியுறுத்தி பேசியிருந்தார்.
நாங்கள் என்றைக்கும் இந்த விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக இருப்போம் என்ற உறுதியை தந்திருக்கிறார்கள்.
அந்த காட்சிகளை பார்த்தோம்.
இன்று காலையில் கூட நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் டெல்லிக்கு சென்றிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி திடீர் டெல்லி பயணம் குறித்து முதலமைச்சர் சட்டப்பேரவையில் பேசிய அந்த காட்சியை பார்த்தோம்.
டெல்லிக்கு செல்லுகிற நேரத்தில் யாரை சந்திக்கப் போகிறார் என்ற அந்த செய்தி வந்திருக்கிறது.
இது குறித்த கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் அவர்கள் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இவ்வளவு நாள் திடீர்னு கூட்டணி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அதிமுக தற்போது எடப்பாடி பழனிசாமி இன்றைய தினம் டெல்லிக்கு செல்கிறார். மீண்டும் ஒரு கூட்டணி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் எழுது. உங்களுடைய பார்வை?
பாரதிய ஜனதாக்கு எதிரான ஓட்டு வங்கி இது முழுமையாக திமுகவுக்கு கிடைக்க வேண்டும். முதலமைச்சர் பேச்சிலிருந்து நான் புரிந்து கொள்வது அதுதான். அது சரியான அரசியல் வியூகமும் கூட. வாக்கரசியல் என்பது ஒரு பெரிய சதுரங்க விளையாட்டு. நிஜ சதுரங்கத்துல 2 பேர் தான் ஆடுவாங்க, இங்க பல பேர் ஆடுவாங்க. யார் யார் என்னென்ன காயை நகர்த்துறாங்கிறது நமக்கு இறுதி ஆட்டம் வரைக்கும் தெரியவே தெரியாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த போகிறார்னா கண்டிப்பா அண்ணாமலை போயாக வேண்டும். அப்படி போவது இன்னமும் அது தெளிவாக இல்லை. அமித்ஷா அவர்கள் காலையிலே மத்திய பிரதேச முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறினார். அதற்கு பிறகு அவரது நிகழ்ச்சி நிரல் பொதுவெளியில் இல்லை. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில தினங்கள் காத்திருந்தால்தான் அமித்ஷா அவர்களை சந்திக்க முடியும். அப்படியான ஒரு சூழலில் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை இது கூர்மைப்படுத்தும் என்று நான் அப்படி கருதவில்லை. அதே நேரத்திலே அதிமுக தலைமை கழக அலுவலகத்துக்கு தான் செல்கிறார். அவர் ஏற்கனவே வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக அந்த கட்டடத்தை திறந்து வைத்ததிலே பலருக்கும் மனஸ்தாபம் என்கிற பேச்சும் அதிமுக வட்டாரங்களிலே இருக்கிறது. அதையும் புறந்தள்ளுவதற்கில்லை. ஒன்று நிச்சயம், வரவிருக்கிற தேர்தல் 9 மாதம் கழித்து வருவதாக இருந்தாலும் இன்றைக்கே அந்த தேர்தல் பரபரப்பு தமிழ்நாட்டில் இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.